ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட முதலாம் ஆண்டு விழா நடக்க போறதையொட்டி அதுக்கான அஃபிஷியல் பிரஸ் ரிலீஸும் வந்திருக்கு. அதாவது சென்னை மாமல்லபுரத்தில் 26ஆம் தேதி நடக்க போற இந்த முதலாம் ஆண்டு விழாவிற்கு ஒரு 18 பேர் கொண்ட குழுவை ஒருங்கிணைப்பு குழுவா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்த போறது இவங்க தான். அண்ட் இந்த முதலாம் ஆண்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினரா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வராரு. அண்ட் இவர் இல்லாம இன்னும் ஒரு சர்ப்ரைஸான கெஸ்ட் கிட்டையும் பேசிட்டு இருக்காங்களாம். ஸோ அவர் கன்ஃபார்ம் ஆனார்னா அது யாருன்றது ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் தெரியும். அண்ட் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஆல்ரெடி TVKவுக்காக 2026 எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ண போறாரு அப்படின்னு மாதிரி நியூஸ் முன்னாடியே வந்துருச்சு. தளபதியை வீட்லயும் மீட் பண்ணாரு, அதுக்கப்புறம் பனையூர் ஆபீஸ்ல நிர்வாகிகளையும் மீட் பண்ணாரு. பட் இப்போ TVKவோட கட்சி ஃபங்க்ஷனுக்கு முதல் முறையா வராரு. ஸோ tvk பத்தி என்ன சொல்றாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா மொத்தம் 2000 நிர்வாகிகள் கலந்துக்க போறாங்க அப்படின்றதையும் பார்த்திருக்கோம். அதுக்கான என்ட்ரி பாசஸுமே நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டுட்டு இருக்கு. டிஜிட்டல் முறையில QR கோடு மூலம் ஸ்கேன் பண்ணி உள்ள வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால பாஸ் உள்ளவர்கள் மட்டும் ஃபங்க்ஷனுக்கு போறது நல்லது. கட்சி ஆரம்பிச்சது முதல் இந்த ஒரு வருஷத்துல tvk என்னெல்லாம் பண்ணிருக்கு, நெக்ஸ்ட் ஒரு வருஷம் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் thalapathy பேச போறாரு. ஸோ எப்படியும் வெனஸ்டேல இருந்து thalapathy என்ன பேசுறாரோ அதுதான் பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்க போகுது. எப்படியும் ஆட்சியாளர்கள் பத்தியும் விமர்சனங்களை முன்வைப்பாரு. ஸோ சும்மா ரணகலமா இருக்க போகுது ஃபங்க்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.